குஜராத் கிர் வனவிலங்கு சரணாலயத்துக்குள் சிங்கத்தை மிக அருகில் பார்க்கும் லயன் சஃபாரியை பிரதமர் narendramodi மேற்கொண்டார். குஜராத் மாநிலத்துக்கு இரண்டு நாள் பயணம் மேற்கொண்ட பிரதமர் narendramodi உலக வனவிலங்கு நாளை ஒட்டி கிர் தேசிய வனவிலங்கு சரணாலயத்தை இன்று பார்வையிட்டார். உலகில் ஆசிய சிங்கங்களின் ஒரே வாழ்விடமான கிர் சரணாலயத்துக்குள் சிங்கம் உள்ளிட்ட வனவிலங்குகளை மிக அருகில் பார்க்கும் லயன் சஃபாரி பயணத்தையும் பிரதமர் மேற்கொண்டார். மேலும் சிங்கம் உள்ளிட்ட வனவிலங்குகள் குறித்து சரணாலயத்தின் அதிகாரிகள் பிரதமர் மோடிக்கு எடுத்துரைத்தனர். இதனைத் தொடர்ந்து ஆசிய சிங்கங்களுக்கு தீவிர சிகிச்சை அளிப்பதற்கான வசதிகள் கொண்ட புதிய கால்நடை மருத்துவமனையை பிரதமர் மோடி திறந்து வைத்தார். பின்னர் தேசிய வனவிலங்கு வாரியத்தின் கூட்டத்துக்கு தலைமை தாங்கும் பிரதமர் மோடி நாட்டின் வனவிலங்குகளின் பாதுகாப்பு குறித்து ஆலோசிக்க உள்ளார். தொடர்ந்து வன பாதுகாப்பில் ஈடுபட்டுள்ள பெண் வன ஊழியர்களுடன் மோடி கலந்துரையாட உள்ளார். தில்லியில் புதிதாக பொறுப்பேற்றுள்ள பாஜக அரசு நடப்பாண்டிற்கான பட்ஜெட்டை இந்த மாத இறுதியில் தாக்கல் செய்கிறது. இதற்காக தில்லி சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடர் வரும் இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா, இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்த பரிந்துரைகளை மக்கள் அனுப்பி வைக்கலாம் என்றும் தெரிவித்தார். இதற்கான தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சல் முகவரியை அவர் வெளியிட்டார். மகளிர் நிதி உதவி திட்டம், சுகாதார சேவைகளை விரிவுபடுத்துதல், பொது போக்குவரத்தை மேம்படுத்துதல், காற்று மாசுபாட்டை குறைத்தல், வேலைவாய்ப்பு அதிகரிப்பு மற்றும் யமுனை நதியை சுத்தம் செய்தல் உள்ளிட்டவை பட்ஜெட்டின் முக்கிய அம்சங்களாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் வீட்டை ஜப்தி செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சிவாஜி கணேசனின் பேரனும் நடிகருமான துஷ்யந்த், அவரது மனைவி அபிராமி ஆகியோர் பங்குதாரர்களாக உள்ள ஈசன் புரொடக்ஷன் நிறுவனம் சார்பில் விஷ்ணு விஷால், நிவேதா பெத்துராஜ் ஆகியோரின் நடிப்பில் படம் ஒன்றை தயாரிப்பதற்கு கடன் வழங்க கோரி தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் நிறுவனத்தை அணுகினர். பல்வேறு தவணைகளில் மூன்று புள்ளி ஏழு நான்கு கோடி ரூபாய் கடன் பெற்ற நிலையில் முப்பது சதவீத வட்டியுடன் திருப்பி செலுத்த வேண்டும் எனவும் படத்தின் அனைத்து உரிமைகளை வழங்க வேண்டும் எனவும் இரண்டாயிரத்து பதினெட்டு அக்டோபருக்குள் படத்தை முடிக்க வேண்டும் எனவும் ஒப்பந்தம் போடப்பட்டது. ஆனால் கடன் தொகை திருப்பி தராததை அடுத்து தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இது தொடர்பான வழக்கில் சிவாஜி கணேசனின் வீட்டை ஜப்தி செய்ய உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அரசு மருத்துவமனைகளுக்கு ஒப்பந்த அடிப்படையில் மருத்துவர்கள், செவிலியர்களை நியமிப்பது சமூக அநீதி என்றும் நிரந்தர அடிப்படையில் நியமனம் செய்ய வேண்டும் என்றும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில், சென்னை கொளத்தூரில் தமிழக அரசால் புதிதாக திறக்கப்பட்டுள்ள பெரியார் அரசு மருத்துவமனையில் ஒரு மருத்துவர் கூட புதிதாக நியமிக்கப்படவில்லை என்றும், அங்கு மருத்துவம் அளிப்பதற்காக மாதம் ரூபாய் அறுபதாயிரம் ஊதியத்தில் முப்பத்தைந்து மருத்துவர்கள், ரூபாய் பதினெட்டாயிரம் ஊதியத்தில் நூற்று ஐம்பத்தாறு செவிலியர்கள் உள்ளிட்ட இருநூற்று அறுபத்தாறு மருத்துவ பணியாளர்கள் ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கப்பட்டுள்ளனர் என்பது அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார்.
தமிழ்நாட்டில் நியாய விலைக் கடைகளில் மார்ச் முப்பத்தோராம் தேதி வரை வேட்டி சேலையை பெற்றுக்கொள்ளலாம் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. பொங்கல் வேட்டி சேலைகளை இதுவரை வாங்காதவர்கள் மார்ச் முப்பத்தோராம் தேதிக்குள் ரேஷன் கடைக்கு சென்று பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்காவுடன் கனிம ஒப்பந்தத்தில் கையெழுத்திட யுக்ரைன் தயாராக இருப்பதாக அந்நாட்டின் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், பாதுகாப்பு உத்தரவாதம் இல்லாத போர் நிறுத்தம் ஆபத்தானது என்றும் மூன்று வருடங்களாக உக்ரைன் போராடி வருவதாகவும் கூறியுள்ளார். அமெரிக்காவுடன் கனிம ஒப்பந்தத்தில் கையெழுத்திட நாங்கள் தயார் என்றும் இது பாதுகாப்பு உத்தரவாதத்தின் முதல் படியாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
போப் பிரான்சிஸ் உடல்நிலை சீராக உள்ளதாக மருத்துவமனை அறிக்கை வெளியிட்டுள்ளது. கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் தலைவரான போப் பிரான்சிஸ் சுவாச பிரச்சினை காரணமாக கடந்த மாதம் பதினான்காம் தேதி ரோம் நகரில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு சுவாச பாதையில் தொற்று ஏற்பட்டு நிமோனியா பாதிப்பு ஏற்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. தீவிர சிகிச்சை பெற்று வந்த போப் பிரான்சிஸுக்கு கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி ஆஸ்மா பாதிப்பு அதிகரித்தது. தொடர்ந்து அவர் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அவரது உடல்நிலை தொடர்பாக வாட்டிகன் அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதில் போப் பிரான்சிஸ் உடல்நிலை சீராக உள்ளதாகவும் ஒட்டுமொத்த மருத்துவ நிலைகளையும் பார்க்கும்போது அவரது உடல்நிலை இன்னும் சிக்கலான நிலையிலேயே நீடிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய கிரிக்கெட் அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா உடல் எடை அதிகமாக இருப்பதாக காங்கிரஸ் தலைவர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ரோஹித் உடல் பருமனான விளையாட்டு வீரர், அவர் எடையை குறைக்க வேண்டும், அதேபோல இந்திய கேப்டன்களில் தகுதியில்லாத கேப்டன் இவர்தான் என்று காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் ஷாமா முகமது பதிவிட்டிருந்தார். அதற்கு எழுந்த எதிர்ப்பை அடுத்து பதிவை அவர் நீக்கிவிட்டார். இதுகுறித்து விளக்கமளித்த அவர், அது ஒரு விளையாட்டு வீரரின் உடற்தகுதி குறித்த பொதுவான ட்வீட், உடலை கேலி செய்யவில்லை என்று கூறியுள்ளார்.